ஆக்கிட்டாங்க. எங்க சிங்கார சென்னை ஆக்குவாங்க? இந்த பிரிட்ஜா சிங்கார சென்னை ஆக்கிட்டாங்க.
அது ஒரு பக்கம் விடுங்க.
ஆ,
இப்ப அதே மாதிரி அவங்க இருக்கிற வீட்டை நம்ம அந்த மாதிரி இடிக்க முடியுமா?
கொஞ்சம் நினைச்சு பார்க்க வேணாமா சார்?
அதை சொல்லுங்க முதல்ல.
சொல்லுங்க. அவங்க வீட்டை சிங்கார சென்னை ஆக்கினா போதும், இந்த நாட்டை சிங்கார சென்னை ஆக்க வேணாம்.
ஆஹ் அவங்க இருக்கிற இடத்த சிங்கார சென்னை ஆக்க வேண்டியது தானே? லோ கிளாஸா இருக்கிறாங்க, பிளஸ் ஸ்லம் ஏரியாலாம் திரும்பி அங்க போட்டா நான் இவங்களாம் எதுவும் பண்ண முடியாது
சும்மாட்டியா பாலம் கட்டுறேன் அதை கட்டுறேன்ட்டு எல்லாத்தையும் கட்டி கட்டி வைக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லை.
அந்த அளவுக்கு ஸ்லம் ஏரியாவும் இல்ல.
எங்களால அப்படின்னு சொல்றதுக்கு தான் இப்ப இந்த மாதிரி பிளான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லையா? என்ன இருக்குது அங்க?
இன்னும் சிங்கார சென்னை மக்களுக்கு தான் சிங்கார சென்னை பார்க்கணும்.
எல்லாம் அண்ணாண்டிய காய்ச்சி குடிக்கிற அதை போய் சிங்கார சென்னை ஆக்குவாங்களா? அதெல்லாம் பெரிய பெரிய பங்களாக்காரங்க இடத்துல போய் சிங்கார சென்னை ஆக்கினா பரவாயில்ல, தோட்டம் தோட்டமெல்லாம் வச்சுக்கணும்.
ஆ
இது
ஒன்னே சொல்லுங்க, தண்ணியா
பிச்சைக்காரங்க
அண்ணனுக்கு ஆத்து
இங்க பாருங்க,
இருக்கிற இடத்துல வந்து சிங்கார
ஓரத்துல இருக்கிறோம், ஆத்து ஓரத்துல
உலகம் அழிய போகுது, அவ்வளவுதான்.
ஆகுது.
சிங்கார சென்னைன்ற பேர்ல உலகம் அழிய போகுது, அவ்வளவுதான்.
இருக்கிறவங்கள சிங்கார சென்னை ஆக்கினா இருக்கு. தண்ணியில தான் தூக்கி போடணும். ஆத்து ஓரத்துல இருந்தா அதெல்லாம் தண்ணியில தான்
அதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க.
பாருங்க, இருக்க இடம் இல்ல, லைட் இல்ல, ஃபேன்
தூக்கி போடணும். அப்புறம் என்ன இருக்குது?
அந்த ஆறு அந்த மாதிரி சீர்கெட்டு போனதுக்கே காரணம் வந்து ஆத்தோரமா இருக்கக்கூடிய வீடுங்க தான் சொல்றாங்க.
இல்ல.
ஆத்து ஓரம் இல்ல, அங்கங்க கம்பெனிகளை கட்டி காவா தண்ணிங்களை விட்டு அனுப்புறாங்க பத்தியா?
அந்த கட்டர் தண்ணி தான் இங்க வர்றது, வந்து நாத்தம் ஆயிடுச்சு.
அதுதான் நடந்தது. இது ஆத்துல இப்ப ஓரம் இருக்கிற வீட்டுங்களுக்கு ஆகல.
ஆத்துல என்ன தண்ணி சார் இருக்கிறாங்களோ என்ன?
அதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிங்களை கட்டி தண்ணிங்களை
நான் எல்லாரும் போய் என்ன
ஒரு காலத்துல
திறந்து
பண்றாங்க?
நாங்களாம் அந்த ஆத்துல
நாங்களே
விடுறாங்க பாத்தீங்களா சார்?
குளிச்சோம், நாங்களாம் குளிச்சாலும் அந்த
ஆத்துல தான் எல்லாரும்
சார் அந்த அந்த
ஆத்துல
துணி துவைக்கிறதுக்கு
ஆத்துல நாங்க குளிச்சோம் சார். குளிச்சு
நாங்களே குளிச்சோம் அந்த
வச்சிருக்கிறாங்க சார்.
துணிங்க துவைப்போம், அதுலதான் மணல் தெரியும்.
ஆத்துல, எங்களுக்கு கத்து தெரிஞ்சு
இப்ப இன்னைக்கு அந்த மாதிரியா தெரியுது. அங்கங்க மூணு மணி கம்பெனிங்களை கட்டி அங்கங்க காவா தண்ணிங்களை ஓடுது.
இருக்கிற காவா கக்கூசு அந்த டிரைனேஜ் எல்லாம் இதுல திறந்து விட்டுறான்.
அப்ப அது என்ன ஆகும்? எல்லாருக்கும் அந்த மெடிசன் எல்லாம் போய் நோய்ங்க வருது. ஆத்து ஓரத்துல இருக்கிறவங்க என்ன பார்த்தாங்க? இந்த ஆத்து ஓரத்துல ஆ நினைச்சா வெள்ளத்துக்கு பணம் கொடுக்கணும், நகை இது கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், இவங்க ஓட்டி விடுவோன்ட்டு ஓட்டி விடுறாங்க.
ஆமா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க கொடுத்துட்டு போய், இல்ல அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
கொடுக்கறத கொடுக்குறாங்க, ஒரு நல்ல இதுவா கொடுக்க கூடாதா? பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு கொடுக்கலன்னா என்ன இது?
நம்ம அது டாக்டருக்கு போய்
இது
அதுவும் பாருங்க,
கொடுத்தோம்னா சரியா போயிடுது.
அரசாங்கம் சென்னை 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 இதுவா?
ரேஷன் கார்டு இருக்கிறவங்க தான் வீடு அப்படின்னா என்ன? புதுசா இருக்கிறவங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்க அவங்கள புக் பண்ணி இருக்கிறாங்க, அவங்கள பதிவு பண்ணி அவங்க வரது அவங்களாம் கிடையாதா?
எப்ப ரேஷன் கார்டு வர்றது அவங்களுக்கு வீடு கிடையாது.
அடையாள அட்டை வச்சு கொடுத்தா என்ன? அடையாள அட்டை அது என்னத்துக்கு ஓட்டு ஓட்டு ஐடி ஏன் கொடுக்குறாங்க?
எதுக்கு சார் ரேஷன் கார்டு கொடுக்கணும்?
ஏன் ஓட்டு ஐடி கொடுக்குறாங்க?
ஏன் சார் ரேஷன் கார்டு கொடுக்கணும்? எவ்வளவு தெரியுமா ஓட்டு இருக்குது இங்க?
ஓட்டுக்கு மட்டும் முன்னாடி வந்துடுறாங்களா
எவ்வளவு ஓட்டு இருக்குது?
அது எப்படி போடுவாங்க?
தலைவருங்களா?
இந்த தடவை போடவும் மாட்டாங்க யாரும்.
இதெல்லாம் என்ன ரேஷன் கார்டு இருந்தா வீடு, அது என்ன சட்டம்? வீடுனா வீடு கட்டி இருக்கிறாங்களா, கொடுத்துனா இருக்கிறாங்களா? வீடுனா எல்லாருக்கும் கொடுத்துதான் ஆகணும். அது என்ன ரேஷன் கார்டு இருக்கிறவங்க தான் வீடு, ஒரு வீடு தான் இது, ரெண்டு வீடு தான் என்ன சொல்றது?
நாலு புள்ளையும் வச்சுருக்காங்க, ரெண்டு புள்ளையும். அதாவது கண்ணு தெரியாத காது கேட்காத அதுங்க இருக்குது வயசானதுங்களா?
அதெல்லாம்
அவங்களுக்கெல்லாம் எங்க போவாங்க சொல்லுங்க பாக்கலாம். நாங்க வீட்டு வேலை அன்னாடே காட்சி, நாங்களாம் தொழில போய் சம்பாதிக்க முடியலமா?
போனாதாங்க சார் இன்னைக்கெல்லாம் பொழப்பு போய் வேலை செஞ்சாதான் காசு எங்களுக்குலாம். அது மாதிரி இருக்கும்போது இதெல்லாம்
ஏன் சார் நாங்களாம் பில்டிங் கட்டினா ஏன் சார் இந்த வீட்டுக்கெல்லாம் கேட்டுன்னு கெஞ்சின்னு இருக்க போறோம்? எங்களுக்கும் ஒரு வீடு கொடுங்கன்னு. எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய வீடு இருந்தா நாங்க கேட்கணும்னு அவசியம்
ரேஷன் கார்டு இருந்தாலும் வீடா, ஓட்டு அடையாள அட்டை வச்சு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கறதா கொடுத்தாங்க, அதான் நல்ல வீடே இல்ல சார்.
அது என்ன? அது
ஏன்னா எல்லாம் ஓட்ட வீட கொடுத்துக்கிறாங்க அங்க. நல்லாவே இல்லைண்ணா ஒரு வீடு கூட.
ஆஹ்
வீடு நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வந்ததா இப்ப போய் பார்த்துட்டு வந்தேன்.
அங்கங்க ஸ்லாப் உடைஞ்சு போய் கிடக்குது, பூட்டி இல்ல. ஆமா, அத பாத்ரூம்ல உள்ளே பண்ணி வச்சுக்கிறாங்க அந்த வீட்டு உள்ள. யார் போய் இது பண்ணுறது?
ரொம்ப கலேஜ் பண்ணி வச்சுக்கிறாங்களே, யாரு போய் அங்க இருக்கிறது?
அந்த மாதிரி எல்லாம் எப்படி சார் ஒரு குடும்பம் கிளம்பி போனாக்கா
அந்த அளவுக்கு ஒரு ஸ்லம் ஏரியால நம்ம இருக்கிறோம்,
பத்துக்கு பத்து கூட இல்ல அந்த வீடு,
எப்படி இது பண்ண முடியும்?
டீசென்டான ஏரியா தான் இது.
பத்துக்கு பத்து கூட இல்ல அந்த வீடு. இவ்வளோண்டு பாத்ரூமா, அதுலயே குளிக்கிற பாத்ரூமா, நிக்கிறதுக்கே இடம் இல்ல. ஒரு பக்கெட் வச்சு குளிக்கணும்ல, பக்கெட் வச்சு எப்படி குளிப்பாங்க?
அத மாதிரி அவங்க ரிச்சான ஏரியால இருக்கிறவங்களை போய் இடிக்க சொல்றது தானே, சிங்கார சென்னை அங்க ஆக்க சொல்றது தானே? இங்க வந்துடுறாங்களே சிங்கார சென்னை ஆக்கிறதுக்கு.
அதான் வா ஜன்னல வாசல திறந்து கீழே வந்து ஒரே சேரும் சகதிமா தான் இருக்குது. நல்லாவே இல்ல இடமே.
குழந்தைங்களை வச்சு நோய் நொடி தான் வரும்.
இவ்வளவுதான் நாங்க இவ்வளவு நேரம் அந்த லாரிக்குள்ளே தான் உக்காந்துருந்தாங்க.
அப்புறம் ஏன் இதுல பன்னி
என்ன
கீழே இறங்கி
காய்ச்சல் வராது,
பண்ணுவாங்க? ஒரு
பாக்கல, இறங்க முடியல
டங்கு
நோய் நொடி
கீழே.
ஜுரம் வராது?
வந்துட்டா ஒரு வேன் வேன் எடுத்துன்னு வந்து உடனே இந்த
ஒரே சேர் தூக்கி சொருகினோட தான் போயிட்டு வந்தேன்.
அப்புறம் ஏன் பன்னி காய்ச்சல் வராது, டங்கு ஜுரம் வராது, ஏன் வராது?
ஏரியால இது வந்துச்சு, டெங்கு ஜுரம் வந்துருச்சு, மைனா ஜுரம் வந்துருச்சுன்னு வேற வேற ஜுரத்துக்கு பேரை வச்சு பேரை வைக்க வருவாங்களே கண்டி உருப்படியா வைக்கிறதுக்கு ஆளுங்க வர மாட்டாங்க.
எல்லா ஜுரமும் வரும் இங்க. அப்புறம் ஒரு ஊசி எடுத்துன்னு வந்துட வேண்டியது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதுக்கும் ஒரு முந்நூறு ரூபாய் ஊசி போடுறதுக்கும்.
பேருங்க வச்சுட்டு போறதுக்கு தான் வருவாங்க. வேற ஒருத்தரும் வந்து நல்லதை செய்ய வர மாட்டாங்க. இதெல்லாம் நல்லதா செய்யறாங்க. இதுல எவ்வளவு ஓடுங்க ஓட்டு இருக்குது தெரியுமா?
நம்ம வயிற்றுல கொட்டிக்கிறாங்க. அப்புறம் என்ன அப்போ வயிற்றுல கொட்டினா நல்லா இருக்கும்.
எவ்வளவு ஓட்டு இரு ஓட்டு இருக்குது தெரியுமா சார் இந்த ஏரியாவில? இப்ப எங்களெல்லாம் தூக்கின்னு அங்க விட்டாக்கா என்ன பண்ணுவாங்க?
ஓட்டுக்கு மட்டும் முன்னாடி வந்துருவாங்க தலைவருங்களா. இன்னைக்கு ஒரு தலைவரை வந்து நிறுத்தி பேச சொல்லுங்க.
வசதி உள்ளவங்க வருவாங்க சார், அங்க வந்து பஸ் ஏறி. வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? முடங்கி வீட்டுல தான் உட்காரணும். வேற ஒன்னும் பண்ண முடியாது. வேற எங்க என்ன பண்ண முடியும்? எங்கேயும் போக முடியாது.
இப்ப அங்க என்ன மச்சாங்க மேரியக்கா, அங்க யாரும் ஏயா அந்த செம்மஞ்சேரி ஏயா வந்தான்.
முப்பது ரூபா வண்டி சார்ஜுக்கு இருபது ரூபா வண்டி சார்ஜ்னா எங்க போக முடியும்?
வீடு அவன் ஒழுங்கா காட்டணும், காட்டவே இல்லை. என்னன்றான், வீடு நாங்க இந்த மாதிரி ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்றோம், உனக்கு வீடு வான் வேணுமா வேணான்னு சித்தப்பா கத்த ஆரம்பிச்சுட்டாரு பெருமாளப்பா.
பாருங்க, அப்ப
பேசுனா ஒழுங்கா
அவன் ஒரு
இவ்வளவு பாத்திரத்தை
ரிசல்ட்
பொறுமையாவே சொல்லவே இல்ல.
எடுத்துன்னு போய் போட்டு
வீடு வேணுமா வேணாமா, நீ இப்ப உங்க வீட்டு போய் நில்லுன்னா எங்க நிக்கிறது? இடமே நல்லா இல்ல, எப்படி நிக்க முடியும்?
சேரு சகதியமா ஒரே ஸ்மெல் அங்க நிக்கிறது.
அதுக்கு இந்த இடமே நல்லா இருக்குது, அது உள்ள இருக்க இடமே.
என்ன இட்டுன்னு போய் விட்டதுக்கு என்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நோய் நொடி வரணும்.
பேசும்போது மட்டும் வந்து அப்படி பேசுனாங்க, சார் நீங்க காலி பண்ண உங்களுக்கு நல்ல இடமா கொடுக்குறேன்.
அதனால கண்ணகி நகர்ல போனாங்க, தண்ணிக்கு சேர்ந்து மழை காலம் நாங்க டிரைனேஜ் எல்லாம் எடுத்தா தான் அதுக்கெல்லாம் ஆகும்.
நானா பார்த்தா ஒண்ணுமே இடமே நல்லா இல்லையா, ஜன்னல் இல்லையா, கதவு இல்லையா,
ஒண்ணுமே இல்லைன்னா எப்படி
இங்க குழந்தைங்க எத்தனை பேர் இருக்காங்க உங்க வீடுகள்ல?
எல்லாமே வச்சிருக்காங்க சார்.
படிக்கிற பிள்ளைங்க சார்?
படிக்கிற பிள்ளைங்க குழந்தைங்க எல்லாம் நாலஞ்சு தான் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
இப்ப எல்லாம் வலிச்சுன்னு வரணுமா? இப்ப பாருங்க, சாயந்தரமா எல்லா பிள்ளைங்களும் வலிச்சுன்னு போவாங்க. இப்ப எல்லாம் பசங்க படிக்கிற பிள்ளைங்க
நிறைய குழந்தைங்க எல்லாம் இங்கதான் படிக்குதுங்க. எல்லாம் படிக்காத பசங்க கிடையாது, எல்லாம் பிள்ளைங்க
எங்க படிக்கிறாங்க?
எங்க படிக்கிறாங்க?
சென்ட் பிரான்சிஸ் சேவியர்ல படிக்கிறாங்க. இங்க இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல் ஒண்ணு இருக்குது இங்க, ரெண்டு ஸ்கூல் இங்கிலீஷ் மீடியம்.
அந்த பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? எவ்வளவு பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு வீட்டு வேலை செய்யறவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்ப எல்லாத்துக்குமே நாங்க இங்கதான் ஒரு சிலிண்டருக்கும் நாங்க இங்கதான் வந்தாகணும், ஒரு ரேஷன் கடைக்கும் இங்கதான் வந்தாகணும்.
அஞ்சு மணிக்கெல்லாம் ஓடியாரு. இப்ப எவ்வளவு கஷ்டம் சார்.
எல்லாத்துக்குமே எங்களுக்கு இனிமேல் இங்கதான் கேஸ் கீஸ் எல்லாமே நாங்க மாத்தி ஆகணும்.
கேஸு எல்லாம் மாத்தணும், ரேஷன் கார்டு மாத்தணும்.
பஸ் பஸ் சார்ஜ் என்னாச்சு அங்கிருந்து வரத்துக்கு ஒரு மணி நேரம்.
கண்ணகி நகர்ல இருந்து நேரா பஸ் இருக்கா அங்க?
எங்க
இங்க இங்க
இங்க இந்த ஏரியாவுக்கு
ரெண்டு மணி நேரம் ஆகுதான்.
இருக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம்
சைதாப்பேட்டை.
ஒன் நைன்டீன் பி நைன்டீன் பி இருக்கு.
ஆகுதான். டைம் பஸ் அது
எவ்வளவு நேரம் ஆகும் வரதுக்கு? அங்கேருந்து இங்க வரதுக்கு?
பஸ்ல வந்தா எப்படியும் முக்கால் ஹவர் ஆகும் சார்.
முக்கால் இல்ல ஒரு ஒன் ஹவர் ஆகுது அங்கிருந்து வரணும்னா.
நீங்க எந்த நேரத்துல கிளம்புறீங்கன்றத பொறுத்து.
ஆமா, அந்த டைம் கிளம்புனா அதான் சீக்கிரமா கிளம்பிடணும்.
டிராபிக்ல எல்லாம் கிளம்புனா எப்படியோ ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆகும்.
வேலைக்கு போறவங்க குழந்தை ஸ்கூலுக்கு விடுறாங்களா அங்க வந்து வரணும்.
டிராபிக்ல கிளம்புனா கண்டிப்பா ஆகும். அங்கங்க சிக்னல் மூளை மூளைக்கு சிக்னல் வர போட்டுச்சு, அதுல ஒரு பத்து நிமிஷம் நிக்குது வண்டி.
இப்ப யாரு உங்களை கூட்டிட்டு போனாங்க?
இப்ப நாங்க பாதி சாம போய் இறக்கி தான் சார் வந்துக்கிறோம்.
அப்படியா?
நாங்க
அதிகாரிங்க தான், பெரிய பெரிய அதிகாரிங்க தான் வந்து கூப்பிட்டு போனாங்க. நம்மள போனோம், அதிகாரிங்க தான் வந்து
ஒரு பத்து பதினேழு பதிமூணு வீடு கிட்ட நாங்க அங்க போய் இப்பதான் பாத்துட்டு வந்தோம். நாங்க ஆட்டோ
உங்க வீடு எங்க இருக்கு இதுல?
இட்டுன்னு போறாங்க.
அந்த முன்னாடியா? இன்னும் உங்களை எடுக்கிறதுக்காக டைம் கொடுத்துருக்காங்களா?
டைமிங்லாம் ஒன்றும் கொடுக்கல. நீ பத்தாம் தேதி வருவோம், தீபாவளி முடிஞ்சு காலி பண்ணணும்னு சொன்னாங்க.
அவங்க வந்து எப்போ நியூஸ் கொடுத்தாங்கன்னா,
சொல்ற டீடைலா சொல்லு,
சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
அவங்க வந்து எப்போ நியூஸ் கொடுத்தாங்கன்னா, நேற்று ரெண்டு மணிக்கு, இது மதியானம் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நாளைக்கு வரோம் காலி பண்றோம், நீங்க சாமான் எடுத்துருங்க ரெண்டு மணிக்கு.
சிரிக்காத.
நான் டைம் கேட்டோம் அப்பயும்.
இன்னைக்கு என்னடானா சரி இன்னைக்கு இன்னைக்கு சொன்னாங்க, சரி ஈவினிங் நாளைக்கு ஈவினிங் மட்டும் டைம் தரோம், நீங்க எடுத்துருங்க அப்படின்னு. அதில் அது மட்டும் எடுக்க மாட்டோம், உங்களுக்கு வீடு அலர்ட் ஆகும், நீங்க போயிடுங்க, பாதி சாமான் அங்கே வச்சுட்டு அது மட்டும் எடுத்துருங்க.
டோக்கன் எப்ப கொடுத்தாங்க? அலாட்மெண்ட் அலாட்மெண்ட்
காலையில கொடுத்து காலையிலே பண்ணிட்டாங்க.
அந்த அலாட்மெண்ட்டா காலையில கொடுத்தாங்க, காலையில தான்
ஆ காலையில தான் கொடுத்தாங்க.
காலையில கொடுத்து காலையிலேயே இந்த மாதிரி வேலை.
கொடுத்தாங்க, காலையிலே எடுங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க போய் பார்த்தா பாதி வீடு கட்டி இருக்குது, பாதி வீடு கட்டாம இருக்குது. அப்பதான் பூசு வேலை நடக்குது. வெளியில பாத்தீங்கன்னா ஒரே சாக்கடையா இருக்குது.
நீங்க போயிட்டு வந்தீங்களா?
நான் போயிட்டு தான் வந்தேன். இப்போ
உங்க பேரு?
நல்லா தம்பி
சந்துரு.
சந்துரு.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் சன் டிவில கார் ஓட்டுறேன், டிரைவரா இருக்கேன்.
சன் டிவில கார் ஓட்டுறீங்களா? சன் டிவில அவங்க கூப்பிடலையா இங்க எடுக்க சொல்லி?
நம்ம சன் டிவில வந்து ஜிஎம் இருக்காரு, எங்க சார் ஜெனரல் மேனேஜரா இருக்காரு, அவருக்கு வண்டி ஓட்டுறேன். அது என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு
அவங்களாம் பிளாட்ல
எல்லாம்
போய்
இருக்கிறதுனால
ஆறு மாசம் ஓட்டுவாங்க, ஆறு மாசம் வேற இடம் போவாங்க சார்.
பாத்துக்காங்க.
நிரந்தரமா ஒரே இடத்துல ஓட்டுவாங்க டிரைவருங்களுக்கு நிச்சயம் கிடையாது.
இப்போ உங்களுக்கு செம்மஞ்சேரி போறல விருப்பம் தானா?
மூணு வருஷமா இருக்கலாம், ரெண்டு வருஷமா இருக்கலாம்.
யாரும் இங்க இருக்கிறவங்க வந்து அதாவது ஒரு ரெண்டு நாள் மழை இல்ல இல்ல ரெண்டு நாள் மழை பெஞ்சா தண்ணி தண்ணி வர மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
பயந்துன்னு தான் சார் போனாங்க. யாரும் நிச்சயமா ஒரு விருப்பத்தோட யாரும் போல.
ரெண்டு நாள் மழையிலேயே தண்ணி வந்துடும் அந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அவங்க தான் ஃபர்ஸ்ட் காலி பண்ணி போனது. இப்ப என்னன்னா இங்க இருக்கிற ஜனங்க யாருக்கும் போறதுக்கு இஷ்டமே இல்லை. அங்க அங்க போய் பா நீங்க சும்மா போய் பாருங்க செம்மஞ்சேரி எப்படின்னு.
என்னன்னா எனக்கு கல்யாணம் பிக்ஸ் பண்ணிக்குது. இப்ப இந்த நேரத்துல எங்களுக்கு வீடெல்லாம் இடிச்சுட்டாங்க. எங்களுக்கு இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இப்ப நாங்க பொண்ணு வீட்டை அவங்க பொண்ணு வீட்டை பாக்குறோம், நாங்க எங்க போய் காட்டுவோம்?
இன்னைக்கு வர வேண்டிய நாள், இன்னைக்கு வரும்போது எந்த வீட்டை பாப்பாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க? எந்த வீட்டை நாங்க காட்டுறது? நிச்சயமா இன்னைக்கு வீடு பாக்க வந்தாங்க.
கம்னாரு சிங்கார சென்னையா ஆக்கிருக்கிறாங்க.
இன்னைக்கு நிச்சயம் டேட்டு சொல்றதுக்கு வரேன்னாங்க. இன்னைக்கு இப்ப இவனுக்கு எந்த வீட்டை காட்டி நாங்க நிச்சயம் பண்ணதுன்னு தெரியல.
அந்த வீட்டை காட்டிடுவோம். அங்கதான் செம்மஞ்சேரி இருக்கிறாங்களே.
இங்க இதுக்குன்னு எங்க அங்கேயா குடுக்குறவங்க கூட கொடுக்க மாட்டாங்க.
அங்க கூட்டின்னு போயிடு.
பொண்ணு பொண்ணு குடுக்குறவங்க கூட வானா நாங்க வேற மாப்பிள்ளை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இவனை அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாத்ரூம் அளவுக்கு ஒரு வீடு.
ஆஹ் என் பொண்ணு வந்து இங்க வாழாதுன்ட்டு
பாத்ரூம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா குளிக்கிற அட்டாச் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் ஒரு வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம், ஒரு செப்பரேட் பாத்ரூம். பாத்ரூம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் பாத்ரூம்.
போல ஏய் நாளைக்கு தான்.
இதுதான் குளிக்கிற பாத்ரூம். அதே சைஸுக்கு லேடிஸ் பாத்ரூம், அவ்வளவுதான்.
சார் ஒரு பக்கெட் வச்சு குளிக்க முடியாது சார், அவ்வளவுதான்.
ஒரு பக்கெட் வச்சனா ஒரு ஆள் உட்கார முடியாது, குளிக்க முடியாது.
திருட வரவன் ஒளியலாம், அவ்வளவுதான் அந்த வீடு. அந்த பாத்ரூம் மேலே திருட வரவன் நல்லா ஒளியலாம். அங்க பாத்ரூம் ஒரு பக்கெட் வச்சு குளிக்கிற அளவுக்குலாம் நம்மளுக்கு ஒண்ணுமே இல்ல. அங்க
ஒல்லியா இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க, இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
ஒல்லியாகிறவங்க கூட ஒல்லியாகிறவங்க கூட எங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க?
அப்படிலாம் இல்ல, ஒல்லியா இவனுக்கே ஒண்ணும் பத்தாதாங்க இடம்.
ஒல்லியாகிறவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ண முடியாது.
போச்சு போ. அப்ப ஒரு குடும்பம் நடத்த வீடு இல்லைன்னா எப்படி சார் போயிருப்பாங்க? போனா போண்டா.
இப்போ வேலை வசதின்னு பாருங்க, இங்க எவ்வளவு ஐம்பது வருஷமா இங்கதான் இருக்காங்க. எங்க பாட்டி எல்லாமே இங்கதான், எங்க அப்பா பிறந்து வந்ததுலாம் இங்கதான்.
ஏழுக்கு அடுத்து தெரிஞ்சுல இருந்து நாங்க இங்கதான் இருக்கோம்.
அப்படி இருக்க சொல்ல வேலை வேலை பாத்தீங்கன்னா எல்லாம் இங்கதான் லோக்கல்ல தான் செய்யறோம்.
இவங்க எல்லாம் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தான்.
இப்ப அங்க போயிட்டு நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வர முடியுமா சொந்த டைமுக்கு? இப்ப டிரைவர்லாம் ஏழு மணிக்கு வரணும் இங்க. இப்ப ஏழரை மணிக்கு நான் இங்க இருக்கணும். அப்ப நான் கிளம்பி வர முடியுமா? இங்கன்னா ஏழு மணிக்கு குளிச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர்ல போயிடுவேன் நான். இப்ப அங்கிருந்து வரணும்னா அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அஞ்சரைக்கு ஆறு மணிக்கு கிளம்புனா தான் இங்க ஏழு மணிக்கு வர முடியும். ஒன் ஹவர். இப்ப இருக்கிற இதுக்கு பாத்துங்க. அப்ப பெட்ரோலுக்கு என்ன பண்ணுவாங்க அதெல்லாம் பார்க்கணும்ல. இப்போ பஸ் வசதி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன் ஹவர் ரெண்டு பஸ் மூணு பஸ் நாலு பஸ் வருது, அவ்வளவுதான்.
வாங்குற நாலாயிரம் ரூபாய் சம்பளம் பெட்ரோல் போட்டு நாங்க காலி பண்ணிடுவோம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ எங்கடா இருக்க? நீ எங்க இருக்க?
ஆமா, அவங்களுக்கும் வீடு இல்ல.
எந்த ஸ்கூல் படிக்கிற?
உங்க ஸ்கூல் பேர் சொல்லு.
அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மே மாசம்
பேர் சின்ன மலையா?
ஏன் சொல்ற?
லீவ் விட்டாங்க பாத்தீங்களா? மே மாசம் வந்து லீவ் விட்டாங்க.
ஆ,
மே மாசம் லீவ் விட சொல்ல இவங்க வந்து மே மாசமே காலி பண்ணிட்டு உங்க ஸ்கூல் சர்டிபிகேட்லாம் எல்லாமே வாங்கிக்கோங்க, நீங்க ஷிஃப்ட் பண்ற அப்போ சொன்னது மே மாசம் சொன்னது. அது அப்பயே பண்ணியிருந்தா ஓரளவுக்கு கரெக்டா இருந்திருக்கும்.
டைமிங் அப்படிதான்.
இப்ப நடுவுல வந்துட்டு இது மாதிரி பண்ணி ஒண்ணு இந்த இயர் ஸ்கூல் டைம் முடிஞ்ச உடனே கூட பண்ணலாம் அந்த ஒன் மந்த் லீவ்ல. நடுவுல வந்து பண்ணதுனால இப்போ கொலாப்ஷன் ஆயிடுச்சு. இப்போ அங்க வந்து அவ்வளவு தூரத்துல இருந்து எல்லாம் சின்ன சின்ன பசங்க ஸ்கூல்ல படி எயித்து மட்டும் தான் இங்க இருக்கு.
மூணு வயசு குழந்தைங்க எல்லாம் கூட்டின்னு வர முடியுமாங்க பஸ்ல?
எத்தனாவதா நீ? ஆறாவது படிக்கிறியா? பஸ்ல தனியா போவியா? போக மாட்டியா?
அவ்வளவுதான்.
அப்ப ஸ்கூலுக்கு போவியா மாட்டியா?
இப்ப இவரு இவரு கூட்டின்னு வந்து ஸ்கூல்ல விட்டு போறதுக்கு
உனக்கு யார் எத்தனை நீங்க விட்டு போறாங்க? நீ தான் இப்ப கத்துக்கணும்.
அந்த அளவுக்கு அவங்க அப்பாவும் ரொம்ப வசதி வாய்ப்பு இல்லை. அவங்களாம் ரெண்டுக்கு இருக்கவங்க.
தம்பி தங்கச்சி எல்லாம் இருக்காங்களா?
அவங்கெல்லாம் ரெண்டு தங்கச்சி.
ஆ? எல்லாம் எங்க படிக்கிறாங்க? நீ தான் எல்லாம் இப்ப பத்திரமா கூட்டணும் வரணும்.
என்ன சார்?
ஓகே, முடிஞ்சிச்சா போயிட்டு?